CSK அணியிலிருந்து விலகி இந்திய அணியுடைய பயிற்சியாளராக பிளெம்மிங் அவர்கள் செயல்பட போகிறதா பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. இதனால ருதுராஜ் கெய்க்வாட் 2027 உலகக்கோப்பை அணியோடைய கேப்டனாக செயல்படுவார்னு சிஎஸ்கே ரசிகர்கள் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ பிளெம்மிங் சிஎஸ்கே அணியிலிருந்து விலகி இந்திய அணியுடைய பயிற்சியாளராக வாய்ப்பு இருக்கா, ms dhoni சிஎஸ்கேனுடைய பயிற்சியாளராக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல சிஎஸ்கே அணியை சேர்ந்த பயிற்சியாளர் பிளெம்மிங் சிஎஸ்கே அணியுடைய வெற்றிகரமான பயிற்சியாளராக வலம் வரார். சிஎஸ்கே அணி மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து மற்றும் பிற அணிகளுடைய பயிற்சியாளராக சிறந்த அனுபவம் கொண்ட பயிற்சியாளராக பிளெம்மிங் வலம் வரார். இந்த நிலையில தான் தற்போது வேர்ல்டு கப்புக்கு பிறகு இந்திய அணியுடைய புதிய பயிற்சியாளரை தேடும் படலத்தில் பிசிசிஐ இருக்காங்க. தற்போது புதிய பயிற்சியாளர்களுக்கான விண்ணப்ப டேட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மே 27ஆம் தேதி வரையும் இந்த விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிசிஐக்கு பயிற்சியாளர்கள் அனுப்பலாம். அந்த வகையில் சிஎஸ்கே பயிற்சியாளர் ஃப்ளெமிங்க்கு பிசிசிஐ முன்னுரிமை கொடுத்து அவர் விண்ணப்பிச்சா அவரையே இந்தியனுடைய பயிற்சியாளராக போட பிசிசிஐ திட்டம் போட்டிருக்கிறதாவும், ஜெய்சாவும் ஃப்ளெமிங்கை சிஎஸ்கே அணியிலிருந்து இந்திய அணிக்கு கொண்டு வர முடிவில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதே போல் ரிக்கி பாண்டிக்கும் இந்த தகவலை வந்து சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ரிக்கி பாண்டி விண்ணப்பிச்சாலும் அவருடைய விண்ணப்பத்தை முதன்மை விண்ணப்பமாக எடுத்துக்கொண்டு பரிசீலனை பண்ணி அவரையும் இந்தியுடைய பயிற்சியாளராக நியமிக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் சிஎஸ்கே பயிற்சியாளர் ஃப்ளெமிங்க்கு தான் முன்னுரிமை அதிகமாக கிடைக்கிறதா சொல்கிறாங்க. தற்போது ஃப்ளெமிங் சிஎஸ்கே இல்லாமல் சிஎஸ்கே வாங்கியிருக்க ஜேஎஸ்கே அணிக்கும் சிஎஸ்கே அமெரிக்காவில் வாங்குற அணியோடைய பயிற்சியாளராகவும் ஃப்ளெமிங் செயல்படுறார். இந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு இந்தியுடைய பயிற்சியாளராக அவர் விண்ணப்பிச்சா அவருக்கு முன்னுரிமை கொடுத்து இந்திய அணியுடைய அடுத்த பயிற்சியாளராக ஃப்ளெமிங்கை பிசிசிஐ தேர்வு பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த வாய்ப்பை ஃப்ளெமிங் அவர்கள் ஏற்றுக்குவாரா, ஃப்ளெமிங் அவர்கள் இந்தியுடைய பயிற்சியாளராக ஆகிறதுக்கு விண்ணப்பிப்பாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஒருவேளை விண்ணப்பிச்சா அவர் தான் அடுத்த 3 வருடத்துக்கு இந்தியுடைய பயிற்சியாளராக செயல்படுவார். அப்படி ஃப்ளெமிங் அவர்கள் இந்தியுடைய பயிற்சியாளராக செயல்பட்டால் 2027 உலகக்கோப்பை அணியை உருவாக்கக்கூடிய பயிற்சியாளராக ஃப்ளெமிங் இருப்பார். அந்த அணியில் ருத்ராஜ ஃப்ளெமிங் தலைமையில் கேப்டனாக நியமித்து அவரை சிறந்த முறையில் கொண்டு வந்து ஒரு சிறந்த அணியை ஃப்ளெமிங் உருவாக்கி கோப்பையை வெற்றி பெறக்கூட வாய்ப்பு இருக்கிறதா சிஎஸ்கே ரசிகர்கள் தற்போதைய கற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஃப்ளெமிங் சிஎஸ்கே அணியை விட்டு போனால் சிஎஸ்கேவுடைய அடுத்த பயிற்சியாளராக ms dhoni அவர்கள் செயல்படுவார் அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாயிருக்கு. நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியுடைய புதிய பயிற்சியாளராக ஃப்ளெமிங் செயல்பட்டால் நல்லா இருக்குமா? ஃப்ளெமிங் 2027 உலகக்கோப்பை அணியோடைய பயிற்சியாளராக செயல்பட்டு ருத்ராஜ் சந்தனுடைய கேப்டனாக இருந்தால் 2027 உலகக்கோப்பையை இந்திய அணி வெற்றி பெறுமா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.